சாம்பியன் டிராபி வின் பண்ண கையோட நம்ம ஜட்டு பாய் சென்னை டீமை தேடி ஓடி வந்துட்டாரு. அது மட்டும் இல்லாம நம்ம சென்னை டீம் தினமும் வானத்து போல சீரியல்ல வர மாதிரியே பண்பை பகிர்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம முக்கியமா இந்த என்ன பார்க்கணும் பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை டீம் யார் அந்த நாலு ஃபாரின் பிளேயரை ஆட போறாங்க. முதல் சாய்ஸ் நம்ம ஓப்பனிங் ரச்சின் ரவீந்திரா. இவர் இருக்கிற ஃபார்முக்கு சும்மா வேற மாதிரி இருக்கும். ஆனா நம்ம சிஎஸ்கே வழக்கம் போல காணிய பக்கம் போவாங்களா? காணி பக்கம் போனா நம்ம கோவே போக வேண்டியதுதான். ஆனா அதுக்கப்புறம் நம்ம நூர் அகமது நம்ம சாம்பியன் டிராபில கொஞ்சம் சுமாராக தான் போலிங் போட்டாரு. ஆனா நம்ம சென்னை பிச்சில் பக்காவா போலிங் போட்டு ஆளத்துக்குவார் நான் எதிர்பார்க்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம சாம் கரனு. சாம் கரன் ஐஎஸ்எல்ல பயங்கரமான ஃபார்ம்ல இருந்தாரு. அவருக்கு மாற்றா யார் இருக்கா பார்த்தீங்கன்னா நம்ம ஜேமி ஓவர்டனு. இவர் இங்கிலாந்து சீரீஸ்ல மண்ணை கவுன மாதிரி இந்த சென்னையிலும் மண்ணை கவுவாரு போல. அதால இவர் கொஞ்ச நாளைக்கு பெஞ்சில் தான் இருப்பாரு. அதுக்கப்புறம் நம்ம நாதன் எல்லிஸ். இவர் விக்கெட் எடுக்கலனா கூட எக்கானமியா போலிங் போடுவாரு. ஆனா நம்ம மகேந்திர சிங் தோனி பத்திரானா பக்கம் தான் போவாங்க. பத்திரானா ஒருவேளை ஃபைல் ஆனா நம்ம நாதன் எல்லிஸ் பக்கம் போவோம். அதுக்கப்புறம் நம்ம 2023 அந்த சம்பவத்தை ரீக்ரியேட் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல பிங் பண்ணுங்க.